நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரிச்சுட்டே இருக்கீங்க. இந்த முறை அது அதிகரிக்குமா?
வாக்கு விழுக்காடு அதிகரிப்பு அப்படிங்கிறதோட நிற்காம நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்ற ஒரு தேர்தல் களமா இருக்கும். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து அதிகபட்சம் 40 லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணைய விதி வச்சிருக்குன்னா, வரக்கூடிய 2026 20 கோடியை திமுக அதிமுக வேட்பாளர்கள் வந்து வாரி இறைக்க போறாங்க.
இந்த விஜய் ஒரு ஆளே இல்லைன்னா அவர் எதுக்காக நீங்க நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்க?
நாங்க விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்றோம். நாங்க எங்க பேசுறோம்? ஊடகங்கள் பேசுதுங்க. ஊடகத்தின் மூலமா அவருக்கு பெரிய இது இருக்கு, வெளிச்சம் இருக்கு, பெரிய திரை கவர்ச்சி இருக்கு, அவர் வந்து கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படின்னு ஒரு கற்பனை வாதத்தை நீ கருத்துருவாக்க செய்யறப்ப அதை உடச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒருவேளை 2026 விஜய் தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, 29 வரைக்கும் கட்சி இருக்குமா? வாய்ப்பே கிடையாது.
எம்ஜிஆர் 72ல கட்சி ஆரம்பிச்சு 77 ஆட்சி பிடிச்சி 5 வருஷம் கொண்டு போனார்ல, அது மாதிரி விஜயால போக முடியாதா?
எம்ஜிஆர் வந்து 72 கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், 20 ஆண்டு கால அரசியல் அனுபவம் எம்ஜிஆருக்கு உண்டு. ஆனா இவருக்கு என்ன இருக்குது?
இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர் தாவேகாவில் இணைஞ்சிருக்காங்க, ஆட்சி மாற்றமே வரப்போது சொல்றாங்க.
இப்ப அதிமுகவில் ஒற்றை தலைமை வேணும் அப்படின்னு அவர் கழகம் பண்ணது வந்து ஒரு 6 மாசம் இருக்குமா? அதுக்கு முன்னாடி அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்றுட்டு தான் இருந்தார். அந்த காலத்திலான தோல்வி வந்துச்சு. அப்ப எல்லாம் செங்கோட்டை என்ன வியூகத்தை வகுத்து கொடுத்தாரு?
இல்லை பிரஸ் மீட்ல கூட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து ஊழல் குற்றம்லாம் கிடையாது, அது வந்து திரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு.
என்னன்னா அவர் அந்த இடத்துல பேசிட்டு வந்துட்டாரு. இனிமே வந்து விவாதங்கள்ல நேர்காணல்கள்ல அடி வாங்க போறது தவெகவோட செய்தி தொடர்பாளர்கள் தான்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு idumbavanam karthik அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரிச்சுட்டே இருக்கீங்க. இந்த முறை அது அதிகரிக்குமா? இந்த 2026 தேர்தல் வந்து உங்களுக்கு சாத்தியமா இருக்குமா இல்லை சவாலாக இருக்குமான்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்கண்ணா.
இல்லை, ஒவ்வொரு தேர்தல் களமே சவால் தான். இந்த தேர்தல் களம் வந்து வாக்கு விழுக்காடு அதிகரிப்பு அப்படிங்கிறதோட நிற்காம நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்ற ஒரு தேர்தல் களமாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
நம்ம வந்து 2010 தொடங்கி 6 ஆண்டு கழித்து 16 போட்டி போட்டோம், தனிச்சு போட்டி போட்டோம்.
ம் ம்
நாம் தமிழர் கட்சி ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை வச்சோம். அந்த செயல்பாட்டு வரைவை பார்த்துட்டு பல பேர் பாராட்டினாங்க. கட்சி மீது விமர்சனம் வச்சவங்க கூட எனக்கு இந்த வரைவு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. அதே போல் வந்து சமூக நீதி அடிப்படையில் வேட்பாளர்களை தேர்வு பண்ணோம்.
ம்
புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களுக்கு வந்து தேடி பிடிச்சி வாய்ப்பு கொடுத்தோம். அதிகப்படியான பெண்களை நிறுத்தினோம். 2016 திருநங்கை அக்கா தேவி அவர்களை வந்து ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து ஆர்கே நகரில் களமிறக்கணும்.
ம்
பெருத்த நம்பிக்கை கொண்டு 2016 உழைச்சோம்.
ஓகே.
ஆனால் நம்ம பெற்ற வாக்கு 1.1 விழுக்காடு தான்.
அந்த தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறலை. அதே களத்தில் வந்து பாமக தனிச்சு போட்டி போட்டாங்க, மக்கள் கூட்டணி தனிச்சு போட்டி போட்டாங்க. இது கூட்டணி அமைச்சு அவங்க போட்டி போட்டாங்க.
ம் ம் ம்.
மக்களை கூட்டணி அதை தோல்வி அடைஞ்ச பிறகு சிதறி போச்சு. எல்லாம் ஜி.கே. வாசன் அதிமுக பக்கம் போனார், பாக்கி எல்லாம் திமுக பக்கம் போயிட்டாங்க. இந்த பக்கம் பாமக வந்து 2019 மறுபடியும் அதிமுக கூட்டணிங்கிற நிலைப்பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்று பேசிய வெகு மக்கள் கட்சி தேர்தல் பாதிக்கு வருது.
ம் ம்.
முதல் தேர்தலில் 1 புள்ளி விழுக்காடு வாக்களை தான் பெறுது.
ஓகே.
அப்போ சட்டமன்ற தேர்தலில் 1 புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்ற பிறகு அடுத்து பாராளுமன்ற தேர்தல் தான் இருக்குது.
ம்
பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு என்ன பங்கு இருக்குது அப்படின்னு கேட்டால், யார் பிரதமருங்கிறத சொல்லப்படுறதில்லை. யார் மோடியா ராகுல் காந்தியாங்கிறதுல நமக்கு ரெண்டு பேருமே வேண்டாங்கிற நிலைப்பாடு தான்.
ம் ம் ம்.
அப்போ நாம் தமிழர் கட்சி மற்ற மாநிலங்களில் போட்டி போடவும் இல்லை, மற்ற மாநில கட்சியோட கூட்டணி வைக்கவும் இல்லை. அதே போல் வந்து தேசிய அளவில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தாலும் மாற்றம் ஏற்படுவதற்கான உறுதிப்பாடு இல்லை.
ம்.
இப்படி எதிர்மறையான காரணிகள் நிறையா இருந்த போதிலும் 1.1லேருந்து 4 விழுக்காடு உயர்ந்தோம்.
ஓகே.
ஆனால் அப்பையும் வெற்றி பெறலை. வெற்றி பெறாத போதும் 2021 மறுபடியும் தனிச்சு போட்டி போட்டு 7 விழுக்காடு வாக்களை பெற்றோம்.
ம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் களம் 8.2 விழுக்காடு. பொதுவாக தேர்தல் அரசியலில் ஒரு இலக்கணம் உண்டு, ஜெயிக்கிற கட்சி வளரும், தோக்கிற கட்சி வந்து வீழ்ந்துரும், கரைஞ்சிரும் அப்படிங்கிறது.
வளராது.
ஆனால் நாம் தமிழர் கட்சி வெற்றியை இது வரைக்கும் ஈட்டவில்லை என்றாலும் கூட வெற்றியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிற வேளையில் நாம் தமிழர் கட்சி வாக்கு விழுக்காடு அதிகரிக்குது.
ம் ம்.
அப்புறம் தேர்தல் இலக்கணத்தை தகர்த்துட்டு இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு தேர்தலில் வந்து பணம் வந்து ஒரு முதன்மையான காரணி, பிரதான காரணி.
ம்.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து அதிகபட்சம் 40 லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணைய விதி வச்சிருக்குன்னா, வரக்கூடிய 2026 மிக குறைந்தது 20 கோடியை திமுக அதிமுக வேட்பாளர்கள் வந்து வாரி வைக்க போகிறாங்க.
ஓகே. நாம் தமிழ் கட்சி எவ்வளோ செலவு பண்ணுறீங்க?
அப்போ இந்த களத்தில் இவ்வளவு இருக்கிற இந்த களத்தில் நாம் தமிழர் கட்சி அவங்க பணத்தை நம்பி நிற்கிறாங்கன்னா, நாங்கள் பரப்புரை நம்பி நிற்கிறோம், கருத்தில் நம்பி நிற்கிறோம்.
ம்
அப்போ எங்களோட பரப்புரையை இன்னும் வீரியப்படுத்தி இன்னும் பன்மடங்காக மாற்றி இதுவரைக்கும் உழைச்சதை தாண்டி வேற வியூகம் அப்படின்னா நமக்கு பெரிய வியூகம்லாம் இல்லை.
ம்.
கட்சியை வந்து கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தொகுதியை வந்து பல கட்சி மாவட்டங்களாக பிரித்து வாக்ககத்தை அடிப்படையாக வச்சு கிளையை கட்டமைச்சு ஒரு தொகுதிக்குள்ளே வந்து பல மாவட்டங்கள் இருக்கும், பல மாவட்ட பொறுப்பாளர்கள் இருப்பாங்க.
ம் ம் ம்.
அப்போ கடைக்கோடி வரைக்கும் கட்சியை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலைகளை செய்கிறோம்.
ம்.
அதே போல் ஏறக்குறைய 150 இடங்களுக்கு மேலே வேட்பாளர்களை முடிவு பண்ணியாச்சு. பல இடங்களில் அறிவிக்கப்பட்டுருச்சு. பல இடங்களில் வந்து வேட்பாளர் யாருன்னு முடிவு செஞ்சு அவங்க களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. அப்போ எல்லாரும் இப்போ வந்து 4 முனை போட்டியா, இல்லை 3 முனை போட்டியா, இல்லை 5 முனை போட்டியா அப்படிங்கிற வாத பிரதிவாதங்கள் போகுது.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி இதில் தனிச்சு போட்டின்னு முடிவெடுத்து நம்ம களத்தில் இருக்கிறோம். மற்றவங்க வந்து அணிச்சேர்க்கை நிகழுமா, ஓபிஎஸ் அங்கே போவாரா, டிடிவி இங்கே போவாரா, தேமுதிக அங்கே பக்கம் போகும், பாமக அங்கே பக்கம் போகும், ராமதாஸ் இந்த பக்கம் போவார், இப்படி அங்கே போயிட்டு இருக்குது.
ம் ம்.
இது எல்லாம் முடிவதற்குள்ளாகவே நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் வந்து ஒரு பரப்புரையை சுற்று முடிச்சு வந்துருவாங்க.
ம்.
அப்போ களத்தில் முந்துரும். வரக்கூடிய 26 தேர்தல் களம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு அறுவடைக்கான களமாக இருக்கும் அப்படின்னு உறுதிப்பட நம்புகிறோம்.
ஓகே. 16 வருஷமா நாம் தமிழர் கட்சி களத்தில் நிற்கிறீங்க. இது வரைக்கும் இந்த மண்ணுக்கும் மக்களும் நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிருக்கு, நாங்கள் எதுக்காக நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தணும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஜனநாயகம் உயிர்ப்போடு இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால் தான். ஏன்னா எளிய மக்கள் அதிகாரத்தை நோக்கி நகர முடியும், எந்தவித பின்புலம் இல்லாத சாமானிய மக்கள் வந்து தேர்தலில் போட்டி போட முடியும், அரசியல் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலையை வந்து நாம் தமிழர் கட்சி தான் உயிர் போட்டு வச்சிருக்கு.
ம். ம்.
ஏன்னா மற்ற கட்சிகளில் திமுகவோ அதிமுகவோ தொகுதிக்கு எவ்வளவு கோடியை கொடுப்ப, அதாவது தொகுதிக்கு வந்து எவ்வளோ கோடியை செலவு செய்வ, கட்சி தலைமைக்கு எவ்வளோ கோடியை கொடுப்ப, இது போன்ற கேள்விகள் கேட்கப்பட்டு தான் அங்கே வேட்பாளர்களே தேர்வு செய்யப்படுறாங்க.
ஓகே.
நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் எந்தவித பின்புலம் இல்லாத ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் இங்கே தான் வேட்பாளர்களாக மாவட்ட பொறுப்பில் மாநில பொறுப்பில் அமர்த்தப்படுறாங்க.
ம்.
அதே போல் நாம் தமிழர் கட்சி தான் தமிழ் தேசியத்தோட வரலாற்றை வந்து மீட்டு எடுத்து கொண்டிருக்கு. அந்த இனத்துக்கு வந்து 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு வரலாற்று பெருமை உண்டு. இந்த இனத்தோட அறிவுலக வரலாறு மட்டுமே குறைந்தபட்சம் ஒரு 3000 ஆண்டுகளை தாண்டும்.
ம்.
அப்பேற்பட்ட இனம் சமகாலத்தில் வீழ்த்தப்பட்டு கண்முன்னே ஈழத்தில் வந்து 2 லட்சம் தமிழர்களை பறி கொடுத்துட்டு, தாய் நிலம் தமிழ்நாட்டில் வந்து காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு எல்லா உரிமைகளையும் பறி கொடுத்து சொந்த நிலத்தில் தாயகத்தில் இன்னைக்கு கலப்பண தாயகமாக மாறக்கூடிய அளவில் மாற்று இனத்தார் வந்து அயலார் வந்து அதிகப்படியாக ஆதிக்கம் செலுத்த வழிவகை செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் வீழ்ந்து கிடக்குது.
ம்.
வீழ்ந்து கிடக்கிற இடத்தை வந்து இந்த இனத்தோட வரலாற்று பெருமிதங்களை சிறப்புகளை சொல்லி தான் தமிழங்கிறத உணர்த்தி அவங்கள வந்து மீனழிச்சு கொலை செய்கிற வகையில் வந்து அந்த வேலைகளை செய்வது நாம் தமிழர் கட்சி தான்.
ம். ம். ஓகே.
அதே போல் வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னா இந்த காடு, மலை, அருவி, குளம், குட்டை, மண்புழு, ஆடு, மாடு, யானை அப்படின்னு எல்லா உயிரினங்கள், இந்த உயிரினங்கள் சார்ந்த அந்த கருத்துக்களை எங்கே வைப்பாங்கன்னா சுற்றுச்சூழல் சார்ந்த இயக்கங்கள் பேசும் அப்படிங்கிற நிலையை தகர்த்து ஒரு வெகுமக்கள் இயக்கம் எல்லாத்தையும் விட முதன்மையானது இந்த பல்லுயிர் சூழல் தான்.
ம். ஓகே. ம்.
அதை பாதுகாக்கணும், இயற்கையை வந்து நாம் அப்படியே வச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற அந்த கருத்தை கொண்டு சுற்றுச்சூழல் அரசியலை பிரதானப்படுத்தி பேசக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம். ம்.
இப்படி நாம் தமிழர் கட்சியோட சிறப்புகளை சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த கட்சியிலும் இல்லாத கட்டுக்கோப்பு, ஒழுங்கு, நேர்த்தி, அரசியல்படுத்தப்பட்ட கூட்டம் எல்லாமே நாம் தமிழர் கட்சியாக இருக்குது.
ஓகே.
அதே போல் சமரசம் இல்லாத போக்கு.
ம்.
இன்னைக்கு தேர்தலில் வந்து இன்னைக்கு திமுக கூட்டணியில் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அளவுக்கு வாக்கு விழுக்காடை கொண்டு இல்லை. காங்கிரஸோ, விசிகாவோ, இந்திய கம்யூனிஸ்டோ, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ எந்த கட்சியும் 8 விழுக்காடு வாக்கு இல்லை.
ம். இல்ல தான், உண்மைதான். ம்.
இந்த பக்கம் அதிமுக கூட்டணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இந்த பக்கம் வந்து பாஜகவோ இல்லை வந்து புதிய தமிழகமோ இல்லை ஜான் பாண்டியனோ யாரும் வந்து 8 விழுக்காடு வாக்கை கொண்டு இல்லை.
ம்.
8 விழுக்காடு வாக்கை கொண்டு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த 8 விழுக்காடு வாக்குக்கு இன்னைக்கு தேர்தல் சந்தை மதிப்பு மிக குறைந்தது 500 கோடி. மிக மிக குறைந்தது 500 கோடி. நாம் தமிழர் கட்சி நினைச்சா சீட்டையும் நோட்டையும் வாங்கிட்டு போயிருக்க முடியும்.
ம்.
ஆனால் சமரசம் செய்யாமல் எத்தனை தோல்வி வந்தாலும் சரி, அடக்குமுறை வந்தாலும் சரி, அவதூறு பரப்பப்பட்டாலும் சரி, அந்த இலக்கு நோக்கிய பயணத்தில் அச்சு பிசகாமல் துளி கூட சமரசம் இல்லாமல் போகிற கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்.
இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மக்கள் தோற்கடிச்சாலும் சரி, மக்கள் புறக்கணிச்சாலும் சரி, மக்கள் வந்து ஏசினாலும் சரி பேசினாலும் சரி, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு ஒன்றுன்னா களத்தில் இருக்கக்கூடிய காப்பரன் இந்த இனத்திற்கான ஒரே கட்சி, ஒரு பெரும்படை நாம் தமிழர் கட்சி தான்.
ஓகே.
அப்போ இந்த மண்ணில் மாற்றம் நிகழணும்.
ம்
ஜீவா சொல்றாரு, அழகும் நிறைவும் கொண்ட வாழ்க்கையை சொர்க்கத்தில் இல்லாமல் நான் வாழ்கிற பூமியில படைக்க பாடுபடுறேங்கிறார். அப்படி அழகும் நிறைவும் கொண்ட ஒரு வாழ்க்கை வந்து படைக்கப்படணும். கண்முன்னே 1000 கொடுமைகள், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, எதேச்சதிகார போக்கு, லஞ்சம், லாவண்யம், நிர்வாக சீர்கேடு, முறைகேடு எல்லாமே நடக்குது.
ம்
இது எல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த தீமைகளுக்கெல்லாம் தீ வைப்பதற்கு நாம் தமிழர் கட்சி ஆதரிப்பதை தாண்டி ஒரு வழி இல்லை. அதனால நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தும்.
ஓகே. 2016 முத முறையாக போட்டிட்டுறீங்க. அப்போது மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி விஜயகாந்த் தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. அது மூலயமா உங்கள் வாக்கு வங்கி குறைஞ்சிருது. அதே மாதிரி 2019 கமல்ஹாசன் அவர்கள் வராங்க. 2021 டிடிவி தினகரன், இப்போ 2026 விஜய் அவர்கள். இந்த முறை எப்படி நான் எதிர்கொள்ள போறீங்க? 2024 கூட சின்னத்தை பறி கொடுத்தப்ப கூட நீங்கள் உங்களோட வாக்கு வங்கியை 8.2 கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ இந்த முறை விஜய் அவர்களை எதிர்கொண்டு உங்களோட வாக்கு வங்கி அதிகரிப்பீங்களா?
இல்லை, விஜய்க்கு வந்து 30 விழுக்காடு வாக்கு இருக்குது, 28 விழுக்காடு வாக்கு இருக்குது, 10 விழுக்காட்டுக்கு மேலே வாக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெறுமனே ஒரு அனுமானம், ஒரு கற்பனாவாதம், ஒரு கருத்துருவாக்கம், ஒரு எதிர்பார்ப்பு, அவ்வளோதான்.
ம்
ஆனால் எந்த உறுதிப்பாடும் இல்லை.
ம்
விஜயால தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னா அவங்க வந்து 2026 வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை. 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி பேர் அறிவித்தார்.
ம்
அக்டோபர் 27 மாநாட்டை போட்டார்.
ஓகே.
அதுக்கும் பிறகு விக்கிரவாண்டி தேர்தல் களம், ஈரோடு கிழக்கு களம் வருது.
ம்
அக்டோபர் மாநாட்டுக்கு பிறகு தான் ஈரோடு கிழக்கு தேர்தல் வருது.
ம்
ஈரோடு கிழக்கில் பிரதான கட்சியான அதிமுக போட்டி போடுது, அதிமுக போட்டி போடுது, திமுக போட்டி போடுது, நாம் தமிழர் கட்சி போட்டி போடுது. திமுக நாம் தமிழர் கட்சி களத்தில். அப்போ அந்த தேர்தல் களத்தில் இப்போ பெரியார் ஈவேரா, அஞ்சலி அம்மாள் இவங்களெல்லாம் கொள்கையை வழிகாட்டின்னு சொன்னால் கூட தேர்தல் பாதிக்கு வழிகாட்டியாக வந்து அவங்க எம்ஜிஆரையும் அண்ணாவையும் சொல்கிறாங்க.
ம் ஓகே.
67 77ங்கிறாங்க. அப்போ எம்ஜிஆரோட 77 வரலாற்றை எடுத்துக்குவாங்கன்னா எம்ஜிஆர் 77 வெற்றி பெறுவதற்கு முன்பாக 73 வெற்றி பெற்றார்.
ம்
73 எங்கன்னா திண்டுக்கல்ல இடைத்தேர்தலில், மக்களவை இடைத்தேர்தலில் மாயத்தவரை வேட்பாளர் நிறுத்தினார்.
ம்
அதே போல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தவெக சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தி அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ங்கிறப்ப சின்ன நிலப்பரப்பு தான், அது ரொம்ப சின்ன நிலப்பரப்பு, குறுகிய இடம் தான். அப்போ அங்கே போய் பரப்புரை செஞ்சு திமுக வீழ்த்துக்கிற அளவுக்கு நீங்கள் வாக்களை பெற்று நீங்கள் அங்கே சாதிச்சு காட்டினீங்கன்னா சொல்லலாம்.
எல்லாரும் ஒரே மாதிரியான அரசியலை தான் முன்னெடுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
நீங்கள் ஏன் அப்போ 67 77ன்னு பேசுகிறீங்க?
ம்
77 வந்து எம்ஜிஆருக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்தது, எம்ஜிஆர் பக்கம் வந்து எல்லாரோட கவனத்தை திருப்பினது 73 அந்த மக்களவை இடைத்தேர்தல் தான்.
ஓகே.
அதே போல் காலம் உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துச்சு. ஏன் நிற்கல? இன்னும் இருந்தால் படு தோல்வி அடைஞ்சிருக்கும். எது?
ம் ம்
தவெக. அப்போ தெரிஞ்சு போயிருக்கும் ஒன்றும் இல்லை, இது ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு பலூன் தெரிஞ்சு போயிருக்கும்.
இப்போ அதிமுக
அதனால் தேர்தலை எதிர்கொள்றதுக்கு முன்னாடி எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், 100 விழுக்காடு வாக்கும் நான் தாவேக்காக தான் இருக்குது, அத்தனை பேரும் இந்த தாவேக்காக தான் போட போகிறாங்க, திமுகவுக்கு அதிமுகவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு பாஜகவுக்கு மற்ற கட்சிகளுக்கு வாக்கே கிடையாது, மொத்த வாக்கு எங்களுக்கு தான் அப்படின்னு கூட பேசலாம். தேர்தல் முடிவு வர்றப்பான்னு தெரியும். நம்ம கண்முன்னே நடந்த ஒரு சமகால சாட்சி, பீகாரில் சன்சுராஜ் கட்சியை தொடங்கினவர் பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த்
அவர் தமிழ்நாட்டில் திமுக வேலை பார்த்தாரு, கமலஹாசனோட ஒப்பந்தம் போட்டார், மம்தா பானர்ஜி வேலை செஞ்சார், சந்திரசேகர் ராவுக்கு வேலை செஞ்சார், கெஜ்ரிவாலுக்கு வேலை செஞ்சார், பல முதலமைச்சரை உருவாக்கினேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அவர் சன்சுராஜ் கட்சியை தொடங்கி பீகாரில் போட்டி போடுறப்ப போராட்டம் பூரா மக்கள் வெள்ளம். இங்கே போலவே அவர் மேலே வந்து போய் விழுறாங்க, போய் கட்டி பிடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எங்களுக்கு தான் போட்டி, சன்சுராஜுக்கு தான் போட்டி அப்படிங்கிறாரு.
ம் ம்
அதே போல் 25 இடங்களுக்கு கீழே வந்து நிதிஷ்குமார் பெறுவார், ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் பெறும். நிதிஷ்குமார் 25 இடங்களுக்கு மேலே போனால் நான் அரசியல் விட்டே போயிடுறேன் அப்படிலாம் சவால் விடுறாரு. ஆனால் தேர்தல் முடிவில் அவர் வந்து ஒட்டுமொத்தமாக பெற்ற வாக்கு 4 விழுக்காடு கீழே, 4 விழுக்காடு கீழே பெற்றார்.
3.2 தான்.
நிதிஷ்குமார் வந்து 75 இடத்தை வெற்றி பெற்றார்.
ம்.
அரசியல் விட்டு போவீங்களாங்கிறப்ப நான் ஒரு நாள் நான் மௌன விரதம் இருக்கேங்கிறது. அப்போ அவர் எல்லா தேர்தல் வியூகங்களையும் கரைச்சி குடிச்சு 8 முதலமைச்சரை உருவாக்கணும்னு சொல்கிற பிரசாந்த் கிஷோருக்கு அதான் நிலைமை.
தோல்வி காரணமும் நான் தான். ம்
அப்போ விஜய்க்கு என்ன நிலைமைன்னு பார்க்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 4 பொது தேர்தல் தமிழ்நாட்டில் மாற்றுன்னு பேசிய யாரும் 4 பொது தேர்தலை கடந்து வந்ததில்லை.
ம்
4 பொது தேர்தல் வரைக்கும் தனிச்சு போட்டிட்டதும் இல்லை. அது வைகோவாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், இல்லை விஜயகாந்தா இருக்கட்டும், மிஞ்சி போனால் 2 தேர்தல் தோல்விக்கு பிறகு யாரை எடுத்து அரசு பண்ணாங்களோ அவங்களோட போயிடுவாங்க.
ம்
ஒன்று திமுக போயிடுவாங்க, இல்லை அதிமுக போயிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி 4 பொதுத்தேர்தலை கடந்து 5வது பொது தேர்தலையும் தனிச்சு போட்டி போடுது, சமரசம் பண்ணாமல் நிற்க போகுது. ஒருவேளை 2026 விஜய் தோத்துட்டாருன்னு வச்சுக்குவோம். விஜய் தோத்துட்டார், தோக்க தான் போறாரு, அதான் நடக்க போகுதுன்னு வச்சுங்க.
ம்.
26 தோத்துறாரு, 29 வரைக்கும் கட்சி இருக்குமா? 31 வரைக்கும் விஜய் பயணப்பட்டு அரசியலை பயணப்பட்டு இதே போல போவாரா? வாய்ப்பே கிடையாது.
எம்ஜிஆர் 72ல கட்சி ஆரம்பிச்சு 77 ஆட்சி பிடிச்சி 5 வருஷம் கொண்டு போனார்ல, அது மாதிரி விஜயில போக முடியாதா?
எம்ஜிஆர் வந்து 72 கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னா, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறப்பே அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், எம்ஜிஆர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ம்
அவருக்கு 20 ஆண்டு கால அரசியல் அனுபவம் உண்டு. எம்ஜிஆர் அரசியல்வாதிக்கு தொழில் வந்து திரைத்துறை. எம்ஜிஆர் அரசியல்வாதிக்கு தொழில் வந்து திரைத்துறையுடைய திரைத்துறை நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு வந்து அரசியலை குதிக்கல. அவர் காங்கிரஸ்ல இருந்தார் தொடக்கத்தில், திமுக இல்லை, காங்கிரஸ்ல.
ம்
அப்புறம் திமுக வர்றாரு. திமுக வந்த பிறகு திமுக பரப்புரை பண்றாரு, சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் 2 முறை ஆகிறாரு, சிறுசேமிப்பு துணைத் தலைவர் ஆகிறாரு. அப்போ வந்து திராவிட நாடு கேட்ட பெரியார அண்ணாவை வந்து நான்சென்ஸ் நேரு வர்ணிச்சதுக்காக நேருக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட முயற்சி பண்ணி சிறைப்படுத்தப்பட்டு சிறையில் சாதாரண வகுப்பில் இருக்கார் எம்ஜிஆர்.
ம்
மொழிப்போரில் பங்கு கொள்றாரு. இப்படி 20 ஆண்டு கால அரசியல் அனுபவம் எம்ஜிஆருக்கு உண்டு.
ஓகே.
ஆனால் இவருக்கு என்ன இருக்குது? எம்ஜிஆரும் தோத்திருக்காரு 3 தேர்தலில், 3 பொது தேர்தலில்.
1980 நடந்த பார்லிமெண்ட் பொதுத் தேர்தலில் கோபிச்செட்டிப்பாளையம், சிவகாசி நினைக்கிறேன், 2 இடங்களை தவிர்த்துட்டு தமிழ்நாடு புதுச்சேரியில் 38 இடத்துல அதிமுக தோத்து போச்சு, எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக.
ம் ம் ம்
அதே போல புதுச்சேரி சட்டமன்ற பொதுத் தேர்தலில் படுதோல்வி, சுழியம், ஒரு இடம் கூட பெற முடியல.
ம்
அந்த பக்கம் உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக தோத்து போய் நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றேன்னாரு. முதலமைச்சர் இருக்கிறப்பவே உள்ளாட்சியில் தோத்து போய் முதலமைச்சர் பதவியை வந்து நான் ராஜினாமா பண்றேன் அறிவிச்சு சக தலைவர் பெருமக்கள் வந்து சமாதானப்படுத்தி இருக்க வச்சாங்க. எம்ஜிஆரும் வெற்றி தோல்வியை வந்து எதிர்கொண்டவர் தான்.
ம்.
ஆனால் விஜய் வந்து ஒரு தோல்வியில் முடிஞ்சிடும் கதை, ஒரே தோல்வி முடிஞ்சிடும்.
இல்லை, விஜய் ஒரு ஆளே இல்லைன்னா அவர் எதுக்காக நீங்கள் நாம் தமிழ் கட்சி தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்க?
விஜய் ஒரு ஆளே, நாங்கள் விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்கிறோம். நாங்கள் எங்கே பேசுகிறோம்? ஊடகங்கள் பேசுது, ஊடகங்கள் பேசுதுங்க.
இல்லை, அப்போ கடந்து போயிடலாம்ல, அவர் எதுக்கு விமர்சனம் பண்ணிட்டே இருக்கணும்?
ஊடகங்கள் வந்து எல்லா கட்சிக்கும் என்ன பிரதிநிதித்துவம் வழங்குறாங்களோ அதே போல விஜயை கையாளட்டும், நாங்கள் பேசாமல் போகிறோம். நீ ஊடகத்தின் மூலமாக அவருக்கு பெரிய இது இருக்குது, வெளிச்சம் இருக்குது, பெரிய திரைக்கவச்சிருக்கு, அவர் வந்து கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படின்னு ஒரு கற்பனைவாதத்தை நீ கருத்துருவாக்க செய்கிறப்ப அதை உடச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
உண்மையான மக்கள் எழுச்சி வர்றப்ப நீங்கள் குறுக்கு சால் விட்டுறீங்க. அப்போ ஊடகங்கள் இவ்வளோ பெரிய வேலையை செய்கிறப்ப நாங்கள் மௌனமாக இருந்தோம்னா அது ஏற்கணும் உண்மைங்கிற மாதிரி ஆகிடும். அப்போ ஊடகங்கள் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி ஊடக வெளிச்சம் கிடையாது. ஊர்காடு போல் இப்போ தொட்டுக்குவாங்க.
ம்
ஆடிக்கு ஒரு தடவை, அம்மாசிக்கு ஒரு தடவை நாம் தமிழர் கட்சிக்காரங்க கூப்பிடுவாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை பற்றிய விவாதங்கள் எடுக்க மாட்டாங்க. அதே போல் விஜய் வந்து தேவைப்படுற அளவுக்கு அந்த ஊடக வெளிச்சத்தை கொடுத்து அதே அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் பேசவே போகிறதில்ல, நாங்கள் கண்டுக்க போகிறோம்.
ம்
காலைல அவர் வந்து பனையூரில் கிளம்பி விமான நிலையம் போகிறது, விமான நிலையத்தில் நாமக்கல் போகிறது, திருச்சி போகிறது, எந்த ஊருக்கு போகிறாரோ ஒரு நாள் முழுக்க நேரலை. நீங்கள் பெங்களூர் சைட்லேருந்து சசிகலா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, அது தொலைக்காட்சி காமிக்கப்படுது. ஏன்னா அவங்க வர்றதே செய்தி, விடுதலை பெற்று வர்றாங்கிறது செய்தி. ஆனால் விஜய் வர்றது செய்தி இல்லை, அவர் பேசுறாருல பரப்புரை, அதுதான் செய்தி.
ம்
ஆனால் வர்றப்ப வந்து உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரனா வரானா அப்படின்னு பாட்டை போட்டு எல்லாரையும் அந்த மனநிலைக்கு தயார் பண்ணி, அப்போ தமிழ்நாட்டில் ஏதோ விஜய்க்காக பெரிய கிளர்ச்சி வெடிச்சது போல ஒரு தோற்றத்தை ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறப்ப அதை உடச்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
அதனால பேசுகிறோம்.
இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர் தாவேகாவில் இணைஞ்சிருக்காங்க. அவரே சொல்றாரு, இன்னும் நிறைய அமைச்சர்லாம் கட்சி வரப்போறாங்க, ஒரு வலுவான ஒரு கூட்டணி அமைய போகுது, அது மூலியமா ஆட்சி மாற்றமே வரப்போகுதுன்னு சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் போடுறதால இப்போ தவெகவுக்கு என்ன பலம்?
இல்லை, அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, 9 ஆண்டு.
சட்டமன்ற உறுப்பினர் அதிகபட்சம் என்னன்னா, செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா அம்மையாரோட பிரச்சார பயணம், பரப்புரை பயணத்தை வகுத்து கொடுத்தார்.
ம். ஓகே.
அதே போல் விஜய்க்கு பரப்புரை பயணத்தை அனுமதிச்சாங்கன்னா வகுத்து கொடுப்பார். செங்கோட்டையன் போனதால் எப்படி வேற மாற்றம் நிகழும்? வேற என்ன நிகழ போகுது? அவர் 8 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இப்போ அதிமுகவில் இப்போ ஒரு இந்த கிளர்ச்சின்னா அந்த கழகம் ஒற்றை தலைமை வேணும் அப்படின்னு அவர் கழகம் பண்ணது வந்து ஒரு 6 மாதம் இருக்குமா?
ம்
ஒரு 4-5 மாதம் வச்சுக்குவோம், 4-5 மாதம் வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி அவர் வந்து பேசாமல் தான் இருந்தார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று தான் இருந்தார். அவர் ஏற்றுக்கிருந்த அந்த காலத்திலான தோல்வி வந்துச்சு. தொடர்ச்சியாக தோல்வி, 10 தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனம் பண்ண காரணம் வந்து படுதோல்வி, இடைத்தேர்தலில் போட்டி போடாமல் விலகுறாங்க. அப்போ எல்லாம் செங்கோட்டை என்ன வியூகத்தை வகுத்து கொடுத்தாரு?
பிரதான எதிர்கட்சி அதிமுக, அந்த கட்சி தோல்வி அடையுது.
ம்.
செங்கோட்டையன் வந்து வியூகத்தை வகுத்து கொடுத்து வெற்றி பெற வைக்க முடியும்னா அதிமுக வெற்றி பெற வச்சுக்கலாமே.
இல்லை, ப்ரெஸ் மீட்ல கூட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து ஊழல் குற்றம்லாம் கிடையாது, அது வந்து திரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு.
என்னன்னா அவர் அந்த இடத்துல பேசிட்டு வந்துட்டாரு. இனிமே வந்து விவாதங்களில் இல்லை வந்து நேர்காணல்களில் அடி வாங்க போகிறது தவெகவோட செய்தி தொடர்பாளர்கள் தான். ஏன்னா அவங்களோட ஊழல் எதிர்ப்பு கேள்விக்குறியாயிடுச்சு. ஏற்கனவே வாரிசு அரசியல் எதிர்ப்பை பற்றி நம்ம கேட்குறோம்.
ம். ம்.
கேட்குறப்ப வந்து திமுக குடும்ப ஆதிக்கம் இருக்குது, வாரிசு அரசியல் இருக்குது, ஊழல் மயம் இருக்குது. நாங்கள் கேட்குறோம் திமுகவில் வந்து அங்கே கொள்கைன்னு ஒன்று வைக்கிறாங்க.
ம்.
ஆனால் கொள்கைக்கு புறம்பா குடும்ப ஆதிக்கம், வாரிசு அரசியல். வாரிசு அரசியல்னா ஸ்டாலின், உதயநிதி, குடும்ப ஆதிக்கம்னா கனிமொழி போன்றவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
அப்போ குடும்ப ஆதிக்கம், வாரிசு அரசியல், ஊழல் மையம், இதுதான் திமுக பிரச்சனைனா இதே குற்றச்சாட்டு காங்கிரஸ் மேலே இருக்குது.
ம்.
இங்கேயாவது கருணாநிதி, ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி 3 தலைமுறை.
ம்.
அங்கே மோதிலால் நேரு, நேரு, இந்திரா காந்தி, சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, ஏறக்குறைய 5 தலைமுறை. அங்கேயும் பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி இருக்கிறாங்க.
ஓகே.
அங்கேயும் ஊழல் குற்றச்சாட்டு, குடும்ப ஆதிக்கம், வாரிசு அரசியல்.
ம். ம். ம்.
ராகுல் காந்தி வாரிசு அரசியல் தான்.
ம்.
ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க? அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எதிர்ப்புங்கிறது அவங்களோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குச்சு. நான் தொலைக்காட்சி விவாதத்தில் வந்து ராஜ்மோகன் கேட்குறப்ப காங்கிரஸ் பற்றிய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டால் கடைசியாக சொல்கிறேன், கடைசி வரைக்கும் சொல்லலை.
ம். ம். ம்.
இப்போ ஊழல் எதிர்ப்புனா திமுகவோட ஊழல் எதுங்க? பிரச்சனை கிடையாது.
ஓகே.
அப்போ அதிமுக ஊழல் கட்சியே இல்லையா? அதிமுகவோட அமைச்சர் செங்கோட்டை இருந்தப்ப அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சா இல்லையா?
ம்.
சசிகலா வந்து ஊழல் பண்ணாங்க அப்படின்னா ஜெயலலிதா ஊழல்வாதியா இல்லையா?
ம். அவங்க ஊழல்வாதி சொல்லி.
ஜெயலலிதா வந்து ஊழல் குற்றவாளி இல்லை அப்படின்னு தவெக சொல்லுதுன்னா தமிழ்நாட்டு மக்கள் காரி உமிழ்வார்கள்.
ஓகே.
அதனால அவங்க வந்து தேர் எடுத்து தெருவில் விட்ட கதையா தவெகவோட செங்கோட்டை இணைஞ்சது அவங்களுக்கு தான் பின்னடைவு.
ம். ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் இப்போ டிடிவியோ ஓபிஎஸோ அங்கே போனால் டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டைன்னு இந்த கரப்ஷன் வாங்கல, கரப்ஷன் பொலிட்டிஷியன், அது மாதிரி ஊழலில் ஊறி திளைத்து போன இவங்களை வச்சுக்கிட்டு என்ன ஊழலை எடுத்து கிழிக்க போகிற? அவன் செங்கோட்டையன் போனது ஒரு நாள் செய்தி, ஒரு நாள் செய்தி, 2 நாள் செய்தி, ஒரு வாரம் வாத பிரதிவாதம்.
ம்.
அதை தாண்டி அந்த கட்சிக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்?
ஓகே.
அதிகபட்சம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தவெக பெறக்கூடிய வாக்குகளை விட சராசரியை விட ஒரு 5000 வாக்கு இல்லை 10,000 வாக்கு கூடுதலாக பெறலாம்.
ம்.
அதை தாண்டி என்ன ஆக போகுது?
இப்போ 67ல் காங்கிரஸை வீழ்த்தி திமுக ஆட்சி பிடிச்சாங்கண்ணா. இப்போ 2026 ஒருவேளை திமுக வீழ்த்தப்பட்டுடுச்சுன்னா மறுபடியும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி மலர வாய்ப்பு இருக்குமா, இல்லை அதோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
2026 திமுக வீழ்த்தி தமிழ் தேசிய அரசியல் பெரிய இயக்கமாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமரும்.
ம்.
அதுக்கு தான் நாங்கள் உழைக்கிறோம், அதுக்கு தான் வேலைச்சிரோம், அதுக்கான பணிகளை தான் முடிச்சு விட்டுருக்கோம். அதனால் அதுதான் நடக்க போகுது.
இந்த சீமான் அவர்கள் கட்சிக்குள்ளே ஒரு சர்வாதிகாரி மாதிரி செயல்படுறாரு. அவர் எப்படி நம்ம அதிகாரத்தில் ஒப்படைக்க வச்சா நம்ம சொல்லுக்கு எப்படி ஒரு கட்டுப்படுவார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
சர்வாதிகாரங்கிற அந்த சொல்லாடலை வந்து நாம் வேறு மாதிரி பயன்படுத்துகிறோம்.
ம்.
இதில் சர்வாதிகாரங்கிறது வந்து அதிகார குவிப்பு இல்லை, மாறாக ஒரு தவறு நடக்காமல் அதில் விடாப்புடியா உறுதிப்பாட்டோடு சமரசம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் நம்ம சர்வாதிகாரம் அப்படின்னு நாம பயன்படுத்துகிறோம்.
ம். யார் சொல்லியும் கேட்க மாட்டாருன்றாங்க. யார் சொல்லியுமே கேட்க மாட்டாரு, கட்டுப்பட மாட்டாரு யாருக்குமே அப்படின்னு.
யார் சொல்கிறாரு? யார் சொல்கிறா?
பொது வெளியில அந்த மாதிரி விமர்சனம் பண்றாங்க.
பொதுவெளியிலே சொல்கிறவங்க நாம் தமிழர் கட்சியை குறை சொல்ல முடியலன்னா 1000 சொல்லுவாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவோட அதிமுகவோட கூட்டணி போயிருந்தா இவ்வளவு விமர்சனம் வந்திருக்காது, இந்த விமர்சனம் கூட வந்திருக்காது.
ம்.
ஏன் வந்திருக்காதுன்னா இவங்க விமர்சிக்க வேண்டிய தேவை உருவாயிருக்காது. ஏன்னா திமுகவோட அதிமுகவோட போனப்ப ஒரு பகுதி கட்சியாக, தொகுதி கட்சியாக, ஒரு துணை கட்சியாக மாறி இருக்கும். ஆனால் சமரசம் இல்லாமல் தனிச்சு இருக்கிறதால அந்த நம்பகத்தன்மையை காலி பண்ண அவர் சர்வாதிகாரி, அவர் பொய் சொல்றாரு, அவர் திருச்சி பேசுறாரு, அவர் வந்து அவர் வந்தாருன்னா எல்லாமே மோசமாக போயிடும், தெலுங்குகளை பூரா விரட்டி விட்டுருவார் அப்படின்னு இது எல்லாமே கற்பனாவாதங்கள், கருத்துருவாக்கங்கள், இது எல்லாமே திட்டமிட்ட திரிபுவாதம்.
ஓகே. ம்.
அண்ணன் சீமானவர்கள் வந்து சமரசம் இல்லாத ஒரு போர் வீரன். அதை அப்படி தான் பார்க்கணுமே ஒழிய சர்வாதிகாரம் அப்படின்னா அன்பான சர்வாதிகாரம், தன்னலமற்ற அன்பான சர்வாதிகாரம், அதான் எங்களோட ஆட்சி முறை அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு உதாரணமாக தமிழ்நாட்டில் காமராசரையும் சிங்கப்பூரில் லீக்வானியும் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ லீக்வானியும் இங்கே காமராசரும் சர்வாதிகாரியாங்கிற கேள்வியை நம்ம வைக்கிறோம்.
ஓகே. நிறைய தகவலை கூட பகிர்ந்தீங்கன்னா மிக்க மகிழ்ச்சி. நன்றிண்ணா.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.